யூடியூப் சேனல் பெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்து திருச்சிக்கு கொண்டு வந்த மாவட்ட காவல்துறையினர். தமிழக காவல்துறையில் பணிபுரியும் பெண் அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்களை இழிவுபடுத்தும் வகையில் பெண் அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்கள் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் பாலியல் ரீதியாக இணக்கம் வைத்துக் கொண்டு பணியில் நல்ல இடத்தை பெற்றுக்கொண்டு பணிபுரிந்து வருவதை போன்று ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனல் சவுக்கு ஆவேசம் காவல்துறை ஓடி காட் போலீசா பொறுக்கிகளா இப்படியும் செய்யுமா thumbnail why Savukku media is targeted Savukku Shankar emotional interview என்ற டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ வெளியானதில் சவுக்கு சங்கர் மற்றும் யூடியூப் சேனல் உரிமையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் என்ற இரு நபர்கள் தமிழக காவல்துறையில் பணிபுரியும் பெண் அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்களையும் இழிவுபடுத்தி உள்நோக்கத்துடன் வீடியோ வெளியிட்டுள்ளார்கள். பெண் காவலர்கள் கடுமையான இன்னல்களுக்கு மத்தியில் காவல்துறையில் பணிபுரியும் சூழலில் மேற்கண்ட காணொலியின் காரணமாக பொது வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் பின்னடைவை சந்தித்துள்ளனர். மேலும் நாட்டிலேயே பெண் காவலர்களை அதிகமாக உள்ளடக்கி முதன் முன் மாதிரியாக அனைத்து மகளிர் காவல் நிலையங்களிலும் சட்டம் ஒழுங்கு காவல் நிலையங்களிலும் பணிபுரியும் பெண் காவலர்கள் முதல் காவல் அதிகாரிகள் வரை அனைவரையும் இழிவுபடுத்தும் விதமாக இந்த காணொலி அமைந்துள்ளது. சவுக்கு சங்கரின் இத்தகைய காணொலியால் காவல்துறையிலும் பிற அரசு துறைகளிலும் பணிபுரியும் பெண்கள் அனைவரும் பதவி உயர்வுக்காகவும் பணியிட மாற்றுதலுக்காகவும் பாலின ரீதியாக உயர் அதிகாரிகளிடம் சமரசம் செய்து கொள்வதாக கூறி ஒட்டுமொத்த பெண் இனத்தையே இழிவுபடுத்தியுள்ளார். திருச்சி மாவட்டத்தில் நேரடியாக தேர்வு செய்யப்பட்டு தற்போது முசிறி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வரும் யாஸ்மின் இதனால் மிகுந்த மன அழுத்தத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் காணொலியானது சமுதாயத்தில் பல்வேறு துறைகளில் குறிப்பாக காவல்துறையில் பாலின சமத்துவ வேறுபாடின்றி சீரிய முறையில் பணிபுரிந்து வரும் பெண் காவலர்களை இழிவுபடுத்தும் விதமாக அமைந்துள்ளது. கொடுத்த புகாரின் பேரில் திருச்சி மாவட்டம் cyber crime twenty one bar twenty four U bar S twenty nine four B three five three five nought nine I P C six seven I T Act and four of T N Prohibition of Harassment of Women Act பிரிவுகளின் கீழ் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மேற்படி குற்ற செயலுக்கு தூண்டுதலாக இருந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் என்பவர் இரண்டாம் குற்றவாளியாக இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டார். இந்த காணொலி தொடர்பாக கோயம்புத்தூர் மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மேற்படி சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டுள்ளார். காணொலியில் பாதிக்கப்பட்ட பெண் காவலர் பலர் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து திருச்சிராப்பள்ளி மாவட்ட கணினிசார் குற்றப்பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் கோடிலிங்கம் தலைமையிலான காவல்துறையினர் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி காலை திருச்சி மாவட்ட கணினிசார் குற்றப்பிரிவு எண் twenty one bar twenty four U bar S twenty nine four B three five three five nought nine I P C six seven I T Act and four of T N Prohibition of Harassment of Women Act வழக்கில் நீதிமன்றம் உத்தரவு பெற்று கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஷவுக்கு சங்கரை கைது செய்துள்ளனர். மேலும் இந்த வழக்கின் இரண்டாம் குற்றவாளியான ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். நீதிபதிகள் வழக்கில் முன்ஜாமீன் மனுவை தள்ளி வைத்து அறிவுரைகளை வழங்கினார். இதையடுத்து திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் உத்தரவின் பேரில் ராம்ஜி நகர் காவல் நிலைய ஆய்வாளர் வீரமணி தலைமையில் டெல்லி நொய்டாவில் இருந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கடந்த பத்தாம் தேதி இரவு கைது செய்து ரயில் மூலம் இன்று சென்னை அழைத்து வந்த பிறகு திருச்சிக்கு புறப்பட்டனர். இன்று திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் அலுவலகத்தில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.